கணவன் மனைவி கம்பிக்குள்ளே போய் நில்லுப்பா. என்னப்பா வேணும் உங்களுக்கு? கால் வந்துட்டு வரலாம். அடுத்து ஒரு கணவன் மனைவி, கடன்களும் மனவேதனையும் அடைந்து வைந்த செல்வ மக்கள். ஆ ஓகே. உன் கட்டுமனைக்கு போய் பார்த்தேன். அங்காளம்மன், முனீஸ்வரன் போன்ற தெய்வங்கள் அந்த எல்லையில் இருக்குது. இடைப்பட்ட காலத்தில் உன் வீட்டு எல்லையில் பக்கத்தில் கொஞ்சம் சண்டையும் சச்சரவும் வந்து உங்களுக்கு வேதனை நடந்துச்சு. அதில் கொஞ்சம் செய்வன கோளாறு நடந்திருக்கும்னு சொல்லி உன் உள்ளத்தில் ஒரு சந்தேகம் தோன்றுச்சு. அப்படி நடந்த பிறகு உனக்கும் உன் வீட்டில் கொஞ்சம் அமைதி குறைவு ஏற்பட்டு பிரிவும் பிரச்சனையும் நடந்துருமோன்னு சந்தேகம் வந்துச்சு. அந்த நடந்தது உண்மைதான். அதை தீர்த்து நான் தந்துடுவேன். கால் விட்டு வாங்க. அமைதி. இந்தா உன் பையனுக்கு ஆவணிக்கு பிறகு கல்யாணம் நடக்கும். அவன் ஒரு பொம்பளைகிட்ட மாட்டிக்கிட்டான். அவன் மனத்தை நான் மீட்டி தாரேன். கவலைப்படாமல் இரு, காப்பாற்றுவேன். ஆபத்து இல்லாமல் காப்பாற்றுறேன். எந்த பங்கமும் வராது. நல்லா இரு மகனே, நல்லா இரு. கால் வந்துட்டு வரலாம். இருபது. வடிவுடையாள், கொடியுடையாள், இடையுடையாள். வடிவுடையாள் திருவெற்றியூரில் இருப்பாள். கொடியுடையாள் திருமுல்லை வாயலில் இருப்பாள். திருவேற்காடு செல்லுகிற பாதையில். புரியுதா? இடையுடையாள் எங்கிருப்பாள்? திருவிடை மருதூரிலே இருப்பாள். இப்பொழுது உங்களுக்கு என்ன வேணும்?
எங்கள் பொண்ணுக்கு வந்து வரன் பார்த்துங்கிறோம். அது சரியாக அமையவே மாட்டேங்குது. என்ன பண்ணுறோம்?
உன் பொண்ணுக்கு பற்றி தான் நான் இப்போ பேசுகிறேன். மூன்று தேவிகளுடைய அருள் பாலிக்கிற ஒரு சக்தியை உன் பெண் பெற்றிருந்தாலும் மாங்கல்ய தோஷமன் ஒரு நிலையை அடைந்து அவள் பிறந்தாள். அதனால் அந்த பெண்ணுக்கு கல்யாணம் நடந்த பிறகு தாய் அல்லது தகப்பன் இரண்டு பேரில் ஒருத்தருக்கு நரம்பியல் சம்பந்தமான பிணி, மன வருத்தம் ஏற்படும் என்னும் விதியோடு பிறந்தவள். அந்த நிலைகளிலிருந்து மாற்றி புனிதமான கல்யாணம் நடப்பதற்காக மதுரை மீனாட்சிக்கு குங்கும அர்ச்சனை செய்து என்னை வந்து பார். அந்த கல்யாணம் வெற்றிகரமாக நடக்கும். எந்த தோஷமும் இல்லாமல் நடத்தி தாரேன்.
வீட்லேயும் ரொம்ப பிரச்சனையாக சாமி ஒன்று போனால் ஒன்று வருது.
பிரச்சனையை தீர்த்து தாரேன், ஜெயிச்சு தாரேன்.
கஷ்டமாக இருக்குது. பொண்ணு நாங்கள்
எல்லா கதையும் இங்கே பேச முடியாது. நடத்தி தாரோம்னா சொன்னால் சொன்னது தான், போயிட்டு வரலாம். அதே கணவன் மனைவி இப்படி இங்கே வழி இங்கே வழி நாங்கள் நடத்துகிற கால் வந்துட்டு வரலாம். அடுத்து வேலூர், நான் நடத்துகிற தொழிலில் தடையும் வேதனையும் இருக்குது, அதை எனக்கு ஜெயிச்சு தரணும். என்ன தொழில் இப்போ? என்ன தொழில்? ஆ சரி, உட்காரலாம். உங்கள் கடன்களை தீர்த்து தொழிலை நல்லாக்கி தந்தால் போதுங்களா? வண்டி உருண்டோட அச்சாணி வேணுமா வேண்டாமா? வண்டி ஓட்ட தெரியுது, பணத்தை சேர்க்க தெரியலையா? சேர்க்க தெரியுது, அதை பேண தெரியாத நிலைமையும் இருக்குது, அதுக்குரிய கிரகமும் இருக்குது. ஆனால் இந்த நொடிப்பொழுதிலிருந்து மகாலட்சுமியுடைய தரிசனம் உங்களுக்கு கிடைச்சாச்சு. இனிமேல் உங்கள் கடன்கள் தீரும், செல்வங்கள் பெருகும், புதிய வீடு மனைகளும் அமையும். கால் வந்துட்டு வரலாம். வெற்றி மாலையுடன் உத்தரவு. வண்ணமான மாலை, எண்ணம் நிறைந்த மாலை. கூப்பிடுப்பா.
புளியரை வழிகாட்டு மாளிகை பாறை கருப்ப சுவாமிக்கு, எங்களையும் கருப்ப சுவாமிக்கு, தெய்வரதன் கருப்ப சுவாமி, வேலுமுருகனுக்கு, வேலுமுருகனுக்கு.
இந்தாப்பா, லட்ச லட்சமாக பெருகும், வெற்றி உண்டு. உன் கடத்தை தீர்த்து தரேன், வாழ வச்சு தரேன். வேறு என்ன வேணும் செல்லும்?
பசங்க ரெண்டு பேர் இருக்காங்க, நல்லா படிக்கணும், கவர்மெண்ட் வேலை.
ரெண்டு பேருமே படிப்பான், ஒருத்தன் அரசு உத்தியோகத்துக்கு போவான். போயிட்டு வாங்க, நல்லா இருடா. வாப்பா, மாட்டியா வரான். ஒன்றரை வருஷமாக உன் மேலே போட்டிப்பட்டு உன் தொழில் இப்போ நஷ்டமாக இருந்துக்கிட்டு இருக்கு. எங்கே போனாலும் நீ நினைக்கிற விலைக்கு அமையாத குழப்பம் நடக்கு இல்லையா? அதுக்கு காரணம் யாரோ செய்வனை வச்சுருக்காங்கங்கிற எண்ணம் உண்மை, அதில் சந்தேகம் கிடையாது. அதனால் உனக்கு வசியம் குறைவு, அதை நீக்கி வெற்றியாக்கி தந்தால் போதுங்களா? வேற என்ன வேணும்?
வண்டி வாங்கிக்கிட்டு வண்டி ஓடலை சாமி.
இந்தா இந்த கனியை கொண்டு வை, வண்டி உருண்டோடும், ஆனந்தமாக செல்வம் பெருகும், தொழில் வழங்கும். போயிட்டு வா.
கருப்பசாமின்னு வைக்கலாம்ல சாமி.
என் பேரை வைடா, ஆண்டவரேன்னு வச்சுக்கா, கருப்பசாமின்னு வச்சுக்கா. பொம்பளைங்க பித்து கொண்ட புடவை பக்தருக்கு புத்திய புகட்ட வரும் தாய்த்து. நான் லவ் பண்ணவா கிடைப்பாளா? கிடைக்க மாட்டாளா? நல்ல காலில் விடலை.
உங்கள் அம்மாவை பார்த்தியா? பொய் சொல்லுதியே, அங்கே தள்ளி உட்காரு.
இல்லை சாமி, நூறு டைம் கால்
அமைதி. உங்கள் அம்மாவை பார்த்தியா?
பார்த்து சாமி, நூறு டைம் மன்னிப்பு கேட்ட கால் விழுந்து.
ஆனால் எதுக்காக மன்னிப்பு கேட்ட? அவளை அசிங்கமாக ஏசுனலா நீ?
ஆமாம் ஆமாம் சாமி, அசிங்கமாக பேசணும்.
உள்ளே சொல்லு. அசிங்கமாக ஏசுனியா?
ஆமாம் சாமி.
உன் அண்ணனை ஏசுனியா?
ஆ சாமி.
என்னையும் சேர்த்து ஏசுனால ஒரு நேரத்தில்.
சாமி அது
ஏய்,
நான் மன்னிப்பு கேட்டேன் சாமி, நான் பண்ணாத பண்ணிட்டேன் சாமி.
காலில் விழுந்துட்டு வா. இந்த உத்தரவு உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு முடிவான உத்தரவு. நீ நினைக்கிற பொண்ணை அடைய முடியாதுன்னு சொல்லி மேல இருந்து உத்தரவாயிடுது. அதனால் இனிமேல் இந்த பெண் விஷயமாக அதிகமான மாலையும் ஏகமான பூக்களையும் அலங்காரத்தையும் கொண்டு வந்து எனக்கு போடுறதுனால உனக்கு பலன் கிடைக்காது.
அப்பா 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 இல்லைப்பா, காப்பாற்று அப்பா.
உனக்கு வேற வாழ்க்கையை அமைச்சு தெளிவாக நடத்தி தாரேன்,
மானத்தை நீ விட்ட அனாதை சாமி, என்னை காப்பாத்தப்பா.
உன்னை நான் காப்பாற்றி தரேன்.
அப்பா எனக்கு உதவி வேணும் சாமி, என்னை கை விடாதப்பா. உங்களே நம்பி கேட்கணும் இருக்கிற சாமி, என்னை காப்பாத்தாப்பா. உங்களை நம்பி தான் சாமி நான் வரேன், என்னை கை விடாதப்பா. உன் புள்ள தவிச்சு போய் வந்துக்கிற சாமி, காப்பாத்தாப்பா.
பௌர்ணமிக்கு வாடா. இந்தா கர்மசாமிக்கு கால் வந்துட்டு வரலாம். பால் எங்கே இருக்கு? பால் பால் பால். கணவன் மனைவி ரெண்டு பேருக்கும் உடல்நிலை பாதிப்பு. யாருக்குப்பா? கணவன் மனைவி ரெண்டு பேருக்குமே உடல்நிலை அடிக்கடி பாதிப்பாக இருக்குன்னு கேட்டு வந்திருக்காங்க வேலூர் எல்லையிலிருந்து. யார் அது? எப்போ அடுத்து சென்னையில் திருமுல்லை வாயல்ல குடியிருக்கிற கணவன் மனைவி கால் வந்துட்டு வரலாம்.
திருமுல்லை வாயில், வேலூர்லாம் உட்காருங்க. திருமுல்லை வாயில்.
இந்த யூனிஃபார்ம் போட்ட பையங்க யாரு? யாரெல்லாம் வந்திருக்கிய? பொறுமையாருமா. என்னப்பா வேணும்?
மாங்கல்ய பாக்கியம் வேணுமா?
யாருக்கு?
எனக்கு தான் மறுமணம்.
உன்னுடைய மன உடல்நிலையை பார்த்தேன். உனக்கு ஒரு தக்க துணையை அமைத்து வெற்றியாக வாழ வச்சா போதுங்களா?
சரி சாமி,
மூணு முறை என்னை பார், ஒரு முறை என்னை தனியை சந்தி.
சரி.
பத்தாம் தேதி வந்து பார், வெற்றியாக்கி தரேன் போ. வாங்கடா. யாரெல்லாம் வந்திருக்கு? ஏய், யார் அது? ஆமாம் ஆமாம். என்னடா யூனிஃபார்ம்லாம் போட்டிருக்கிய?
வேணும் சாமி.
சரி, என்ன வேணும் உங்களுக்கெல்லாம்?
எனக்கு அப்பா இது கிட்னி ப்ராப்ளம் ஆகுது.
உட்காருமா, கண்ணை மூடுங்க எல்லாரும். ஒன்று போல தியானம் பண்ணு. நான் கூப்பிட்டேன், உனக்கு புத்தி இல்லை அவளுக்கு. கணவன் மனைவி ரெண்டு பேருக்கும் உடல்நிலையில் பாதிப்பும் மன வருத்தமும் இருக்குது அப்படின்னு நான் கேட்டேன். இந்த பொம்பளை அதை சிந்திக்கலை. அவருக்கு தானே அதிகம் பாதிப்பு இருக்குது, எனக்கு ஒன்றும் பாதிப்பு இல்லையேங்கிற சிந்தனையில் நீ நின்றுக்கிட்ட. ஆனால் உன்னுடைய கணவனுக்கு ஆயுளுக்கு பங்கம் வந்து விடுமோ என்ற பயம் உன் உள்ளத்தில் இருக்கிறது. இருக்கா இல்லையாடா? இருக்கா? அதில் ஆபத்து இல்லாமல் காப்பாற்றி வெற்றியாக்கி தாரேன். இவங்க யார் உனக்கு சொந்தமா?
எங்கள் அத்தை பையன்
சொந்தமாக்கி தாரேன். உங்கள் அப்பனை காப்பாற்றி தந்துடுறேன். கால் வந்துட்டு வா. இந்தா. ஆப்ரேஷன் வேணுமா? வேண்டாம். ஓகே, வா
டைலேஸ் பண்ணிட்டு இருக்கு சாமி.
வா. பெரிய அறுவை சிகிச்சையோ மாற்று கிட்னியோ வைக்கக்கூடிய நிலைமை வராது. இந்த டயாலிசிஸ்லேயே அவன் நல்லா ஆயிடுவான். ஆயுளுக்கு கண்டமில்லாமல் காப்பாற்றி தரேன். இந்தா மகனே,
இவன் மிலிட்ரிக்கு எக்ஸாம் எழுதிக்கிறான்.
ஜெயிச்சு தரேன். போயிட்டு வாங்க. வாங்க, விபூதி வாங்கிக்கா. அவ்வளோதான். ஓடு. ஆ, இந்தா. நல்லா இருமா, புண்ணியமாக இருப்பா.
கோயில் கட்டலான்னு இருக்க சாமி.
கட்டலாம். என்ன கோயில் கட்ட போகிறீங்க?
எங்கம்மா கோயில் மேடம்.
கட்டி என்ன செய்ய போகிறீங்க?
அது வந்து ஊர் கோயில் சாமி. அது கட்டணும்னு சொல்லிட்டு.
கட்டுவோம், நல்லாயிரும். திருமுல்லை வாயல் கணவன் மனைவி கால் வந்துட்டு வரலாம். பொல்லாத காசு பணம் பூமி தன்னை வாட்டுதடா. கர்மசாமிக்கு கர்மசாமிக்கு உன்னுடைய கட்டுமனைக்கு போய் பார்த்தேன். பொல்லாத கடன்களால் சொந்த ஊரில் இருக்க முடியாமல் தலைமறைவாக இருந்துக்கிட்டு இருக்கிய. இந்த நிலைமை நடந்து நீடிச்சுன்னா நாங்கள் உயிரோடு இருக்க மாட்டோம், ரெண்டு பேரும் என்னத்தையா தின்னுட்டு செத்துருவோம். கருப்பசாமி, நீ தான் எங்களை காப்பாற்றணும்னு கேட்குறீங்களாம். கால் வந்துட்டு வாங்க. அள்ளி கொடுத்து எப்பா ஒரு நூறுரூவா கூட, ஒரு நூறுரூவா கூட.
வாங்கி கொடுறா, வாங்கி கொடு. ஆ கொடு கொடு, ஏன் கொடு. நீளமாட்டுக்கு பாறேன், இவன் எப்படி நீளமாட்டுக்க கொடு. Very good. ஆ கொடு மாமா, கொண்டு வந்து கொடுமா. ஆ கொடு கொடு கொடு. எனக்கு நல்ல பணம் சேர்ந்துருச்சு நினைக்கியா நீ? என்ன வரல பணம்? வந்தாச்சு, இந்தா வந்தாச்சு, இந்தா வந்தாச்சு, இந்தாப்பா. பல பேர்களுடைய உழைப்பால், பல பேருடைய உதவியால், கருப்பசாமி கருணையால் உன் கடன் தீர்ந்தாச்சு. காப்பாற்றி தார, வெற்றி உண்டு. அடுத்த கேள்விக்கு இடம் இல்லை. முதல்ல கடன் அடைச்சி வெளியே வா, அதுக்கு பின்னால் பேசுவோம். போ. திருவனந்தபுரம், திருவனந்தபுரம்
திருவனந்தபுரம் வாங்க. திருவனந்தபுரம்.
குடையக்கூடாது. சாமி கூப்பிடாம நான் கூப்பிட்டு என்ன செய்ய போற நீ? ஆ நான் வரல. காலைல வந்துட்டு வரலாம். வரேன், ஜோதிச்சு வரப்போ. அது பக்கத்து ஊர் தானே, ஈஸியாக வந்துடலாம். இருமா, ராஜபாளையம் சிவகாசி இருக்குமா? உட்காருங்க.
அமைதியா உட்காருங்க, அமைதியா இருங்க. அமைதி அமைதி.
அமைதி அமைதி அமைதி. என்னப்பா உன் மகனுக்கு என்ன செய்யணும்?
மகனுக்கு வேலை.
வாங்கி தரணும். உன் வியாபாரத்தை பெருக்கி தரணும். அதே மாதிரி இழந்து போன இடத்த மீட்டி தரக்கூடிய நல்ல வழியை உருவாக்கணும். இப்போ இடையில உடல்நிலைகளில் பாதிப்பு வந்திருக்கு, அதை சரியாக்கி தரணும். கால் வந்துட்டு வா. பாலக்காட்டு பக்கத்திலே ஒரு அப்பாவி ராஜா. உங்கள்கிட்ட மாட்டிக்கிட்டோம்ல,
கொஞ்சம் காசு ஒரு இடத்துல மாட்டிருக்கு, வாங்கி தர சொல்லுங்க.
அந்த காசை வாங்கி தரேன்.
இன்னொருத்தன் நம்ம சவால் போட்டு நம்மளை அடிச்சிருவேன்னு, அதை நீங்கள் தான் சரி பண்ணி தரணும். உங்களை நம்பி தான் இருக்கேன் நான்.
புரியல,
ஒருத்தன் நம்ம கூட போகிற ஒரு ஆள் வந்து அழிச்சு போடுன்னு சவால் வச்சுருக்கேன்.
அவன் கிழிச்சான் போ, நான் பார்த்துக்கிட்டேன். ஓடு. கர்மசாமிக்கு ஒருத்தன் கிட்னி ப்ராப்ளத்தால் பாதிக்கப்பட்டு பொண்டாட்டி புருஷன் ரெண்டு பேரும் வந்திருக்காங்க. யாருடாவே? யாரு? கிட்னி யாருக்கு ப்ராப்ளம்? பேக் பேக் வரலாம், பேக் பேக். சட்னி ப்ராப்ளம் இல்லை, கிட்னி ப்ராப்ளம். பரமசிவன் சக்தியை தன் பாதியில் வைத்தான். அந்த பரமகுரு ரெண்டு பக்கம் தேவியை வைத்தான். இன்னொரு தடவை கால் வந்துட்டு வா. பார்க்கடலில் மாதவனோ பக்கத்தில் வைத்தான். ராஜா ஒன்றும் இல்லை.
உன்னுடைய ஆயுளுக்கு கண்டமில்லாமல் காப்பாற்றி தரேன். இப்போ இருக்கக்கூடிய கடன்களையும் தீர்த்து தொழிலை நல்லாக்கி தரேன். வேறு என்ன வேணும்?
மகளுக்கு நர்சிங் பிஎஸ்சி நர்சிங்.
அது கிடைச்சாச்சு, படிக்க வச்சுருவோம், சந்தோஷமாக நடப்பான். போயிட்டு வா, வெற்றி உண்டு மகளே, புண்ணியமடைவாய். கருப்பசாமிக்கு பாலக்காடு. அடுத்து ராஜபாளையம். ராஜபாளையம் எல்லாரையும் போக சொல்லுங்க, எல்லாரையும் போக சொல்லுங்க.
மிச்செல்லாம் போங்க, ராஜபாளையம் வாங்க, போங்க, உட்காருங்க.
உன்னுடைய கட்டுமனைக்கு போய் பார்த்தேன், அங்கே ஒரு சிவன் சேத்திரம் இருக்கு. இப்போ இடைப்பட்ட காலத்தில் உனக்கு கடனும் தொழில் நஷ்டமும் நடக்கு. வேற என்ன வேணும் உனக்கு? அந்த வண்டியை வாங்கிக்க, என் பேரை போட்டு ஓட்டிக்கா, லாபகரமாக ஓடும், சந்தோஷமா இரு. ராஜபாளையம் கால் வந்துட்டு வரலாம். சிவகாசி, ராஜபாளையம் சிவகாசி வாங்க. என்ன உங்க பிள்ளைக்கு என்ன பிரச்சனை? நடத்தி தந்தா போதுமா? தை மாதம் வரை பொறுமையா இருக்க முடியுமா? சேலைக்காரின்னு ஒரு அம்மா வரால, எங்க இருக்கா? இந்தா வெற்றியாக்கி தாரேன், பிள்ளைக்கு கல்யாணத்தை நடத்தி தாரேன், நல்லா இருக்கும். இனிமேல் இருக்காது. பௌர்ணமிக்கு வந்து என்னைய பாரு. சிவகாசி எல்லை அவ்வளோதான் உத்தரவு. கா காது கேட்காதா? என்ன வேணுமா
பையனுக்கு ஐயா, அவன் இப்போ வீட்டில் இல்லை, வீட்டில் இல்லை.
பையனுக்கு?
அவன் இஷ்டப்பட்ட வாழ்க்கை வேணும்னு இருக்கியா?
நான் மேக்கப் பண்ணேன் பார்த்தியா?
ஆ
நான் மேக்கப் பண்ணும்போதே நீ நினச்சிருக்கணும், மினுக்குத மினுக்கு சரியில்லை, யாரையோ செட்டப் பண்ணுதானேன்னு நீ புரிஞ்சிருக்க வேண்டாம். நீ எல்லாம் என்ன தாய்? கால் வந்துட்டு வா. ஒரு பிள்ளை ரொம்ப அலங்காரம் பண்ணால் எங்கேயோ சைட் அடிக்க போகுதுன்னு அர்த்தம். ஒரு பிள்ளை ரொம்ப மேக்கப் பண்ணால் யாரையோ விரும்புதுன்னு அர்த்தம். ஒரு பிள்ளை திடீர் திடீர்னு சோகமாக இருக்குன்னா யார்கிட்டையோ மனசை பறி கொடுத்துருச்சு பே உள்ளன்னு அர்த்தம். இதெல்லாம் புரிய வேண்டாமா உங்களுக்கு? தெரியணுமா வேண்டாமாடா தம்பி? உன் பையனை இப்போ என்ன செய்யணும்? கூட்டு வரணுமா?
ஆமாம்,
அப்போ அவளை என்ன செய்ய?
எங்களுக்கு அது இதாக இல்லை, குடும்பத்துக்கு ஒத்து வர்றது வேலையா இருக்கு.
அவன் குடும்பத்துக்கு ஒத்து வருதுல்ல, ஆ அவளை சேர்த்து வச்சு கொடுமை,
ஆ படிப்பும் பாதியோட நிற்கிதியா?
படிக்க வச்சுருவோமே. இப்போ தான் நல்லா படிச்சுக்கிட்டு இருக்கானே, பட்ட படிப்பு.
இல்லை.
அம்மா காலில் வந்துட்டு வா.
மணி ஏழரை மணி ஆகுது. நானும் உட்காந்து கற்று கற்றுனது யாருக்காவது இறக்கம் வருதா? அவள்கிட்டருந்து உன் மகன் பிரியறது கஷ்டம். ரெண்டு பேரையும் சேர்த்து வீட்டுக்கு வர வச்சிடட்டுமா?
அது ரெடியாக தான் இருக்காங்க, ரெடியாக தான் இருக்கு.
ஆ, நீ தான் ரெடியாக இல்லை. ஆ, அப்போ உன் மனசை மாற்றி தந்துடட்டுமா? ஐயா வேண்டாம்.
என் பிள்ளை படிப்பு நிரந்தரமாக முடியலையா, கேஸ் இருக்குய்யா.
படிக்கிறதுக்கு முன்னால் பிரச்சனைக்குள்ளே போய் மாட்டிட்டானா இல்லையா?
ஆ ஆ அதான்
படிக்க வச்சு தாரேன், அங்கேருந்து திருப்பி கொண்டு வரேன் போ, வெற்றி உண்டு.
பொம்பளை பிள்ளையா.
அடுத்து பேசுவோம். பிடிவாதம் முடிச்ச பேவுளியெல்லாம் வந்து பிறந்திருக்கீங்களே. கருப்பசாமிக்கு கருப்பசாமிக்கு கருப்பசாமிக்கு. அருப்புக்கோட்டை அருப்புக்கோட்டை.
அருப்புக்கோட்டை.
நீங்கள்லாம் அங்கே போய் உட்காருங்க முதல்ல.
உட்காருங்க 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 உட்காருங்க, எல்லாம் உட்காருங்கம்மா, உட்காருங்க. அருப்புக்கோட்டை வாங்க, மிச்சம் உட்காருங்க. அருப்புக்கோட்டை.